பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கடைசியாக உங்களுக்கு முன்னால் படித்து சொல்லப்பட்டது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹ் கூறினான், நாயகமே நீங்கள் பொறுமையாக இருங்க, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது. அல்லாஹ் உங்களுடைய ஜீவிய காலத்திலேயே கொடுத்த வாக்குறுதியை அல்லாஹ் காட்டுவான். அல்லது நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போயிட்டா கூட இவங்க எங்கே போவாங்க, நம்மக்கிட்ட தான் வந்தாகணும். ஃபைலைனா யுர்ஜவுன். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி சில செய்திகளை அல்லாஹ் கூறினான். இப்போ அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி காட்டுகிறான், அஃபலம் யசீரூ ஃபில் அர்த், பூமியிலே இவர்கள் பயணம் செய்து, பயந்துரு கைஃபகான ஆகிபத்துல்லதீன மின் கப்லிஹிம், இவர்களுக்கு முன்னுண்டானவர்களுடைய முடிவு எப்படியானது என்பதை இவர்கள் பார்க்கவில்லையா? இவர்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் கானூ அக்ஸர மின்ஹும், இவர்களை விட எண்ணிக்கையால் அதிகமானவர்களாக இருந்தார்கள். வஷத்த குவ்வத்தன் வஆசாரன் ஃபில் அர்த், பலத்தாலும் பூமியிலே விட்டு சென்ற அடையாள சின்னங்களாலும் கடினமானவர்களாக இருந்தார்கள். ஃபமா அக்னா அன்ஹும் மா கானூ யக்ஸிபூன், அவர்கள் சம்பாதித்தது எதுவும் அவர்களுக்கு எந்த பயனும் கொடுக்கவில்லை. ஃபலம்மா ஜாத்துஹும் ருசுலுஹும் பில் பய்யினாத், தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு ரசூல்மார்கள் அவர்களிடத்திலே வந்தபோது, ஃபரிஹு பிமா இந்தஹும் மினல் இல்ம், அவர்களிடத்திலே இருந்த இல்மை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். வஹாக பிஹிம் மா கானூ பிஹி யஸ்தஹஸியூன், எதை அவர்கள் பரிகாசம் செய்தார்களோ அதுவே அவர்களை சூழ்ந்து கொண்டது. ஃபலம்மா ரஅவு பாசனா, நம்முடைய வேதனையை எப்போ பார்த்தான்களோ, காலூ ஆமன்னா பில்லாஹி வஹதா, அல்லாஹ் ஒருவனையே நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்று கூறினார்கள். வகஃபரனா பிமா குன்னா பிஹி முஷ்ரிகீன், எதை கொண்டெல்லாம் ஷிர்கு செய்வார்களோ அதையெல்லாம் நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று கூறினார்கள். ஃபலம் யகு யன்ஃபஅஹும் ஈமானுஹும் லம்மா ரஅவு பாசனா, நம்முடைய வேதனையை அவர்கள் பார்த்து அவர்கள் ஈமான் கொண்டது அவர்களுக்கு எந்த விதமான பலனையும் கொடுக்கவில்லை. சுன்னத்தல்லாஹி அல்லதி கத் ஹலத் ஃபீ இபாதிஹி, தன்னுடைய அடியார்களில் சென்று விட்டவர்களிலே அல்லாஹ்வினுடைய நடைமுறை, அல்லாஹ்வுடைய சுன்னத், அல்லாஹ்வுடைய நடைமுறை இதுதான். வஹஸிர ஹுனாலிகல் காஃபிரூன், அந்த நேரத்திலே காஃபிர்கள் நஷ்டமடைந்தார்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ்வுடைய வேதனையை பார்த்ததுக்கு அப்புறமேல ஒருத்தன் ஈமான் கொண்டான்னு சொன்னால் அவனுடைய ஈமான்னால என்ன லாபம்? கியா ஃபாய்தா, என்ன லாபம்? ஒரு ஃபாய்தாவும் கிடையாது, ஒரு லாபமும் கிடையாது. அல்லாஹ் தாலா முந்திய மக்களுடைய செய்திகளை அல்லாஹ் சொல்லுகிறான். யார் யாரெல்லாம் ரசூல்மார்களை பொய்ப்பித்தார்களோ அவங்களுடைய செய்தி, அவங்களுக்கு என்ன நடந்தது, ரசூல்மார்களை பொய்ப்பித்த காரணத்தினால் அவங்க எப்படிப்பட்ட தண்டனைக்கு ஆளானார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். இத்தனைக்கு அவங்க பெரிய பலசாலிகளாக இருந்தார்கள், எண்ணிக்கையால் அதிகமானவர்களாக இருந்தார்கள். பூமியிலே அவர்கள் விட்டு சென்ற அடையாள சின்னங்கள், கட்டிடங்கள் இதெல்லாம் ஏராளமானதாக இருந்தது. அவங்கள மாதிரி கட்டடக்கலையிலே தேர்ச்சி பெற்றவர்களாகவும் இருக்க முடியாது. பெரிய செல்வந்தர்களாக இருந்தார்கள், எல்லாம் ரைட்டு. ஆனால் இதெல்லாம் அவர்களுக்கு எந்த பலனும் கொடுக்கவில்லை. ஃபமா அக்னா அன்ஹும் மா கானு யக்ஸிபூன். அல்லாஹ்வுடைய வேதனையிலே இருந்து அவர்களை தடுத்து விடவில்லை, அல்லாஹ்வுடைய வேதனையை அவர்களுக்கு குறைத்து விடவில்லை, அல்லாஹ்வுடைய வேதனையை நகற்றி விடவில்லை. கடைசியில் அழிந்து போனார்கள். ஏனென்றால் அவர்களிடத்திலே அல்லாஹ்வினுடைய தூதர்கள் தெளிவான ஆதாரங்களை, வெளிச்சமான ஆதாரங்களை, மோஜிசாத் என்ற அற்புதங்களை, பரிசுத்தமான தாலீமாத்துகளை கொண்டு வந்தபோது கண்ணால் பார்க்க கூட இல்லை அந்த பயலுக. கண்ணால் அதை பார்க்க கூட இல்லை. கண்ணால் பார்க்காமலேயே அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதில் பெருமிதம் கொண்டு இருந்தார்கள். ஃபரிஹூ பிமா இந்தஹும் மினல் இல்ம், அவர்களிடத்திலே இருந்த இல்மை கொண்டு அவங்க ரொம்ப பெருமிதம், சந்தோஷம், ஹாப்பியாக இருந்தாங்க. ரசூல்மார்கள் எதை சொல்கிறார்களோ அதை கேவலமாக நினைத்தார்கள். இவங்க சொன்னாங்க, எங்களுக்கு தான் எல்லாம் தெரியுங்க, நீங்கள் என்ன வந்து எங்களுக்கு சொல்கிறது? கேள்வி கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆமால் நாமாலாம் ஒன்றும் கிடையாது, நாளைக்கு தண்டனை சொர்க்கம் நரகம்லாம் கிடையாது, இப்படி சொன்னாங்க. தன்னுடைய மடமைத்தனத்தையே அவர்கள் கல்வி என்பதாக நினைத்து உட்கார்ந்து இருந்தார்கள். பிறகு அல்லாஹ் தாலாவினுடைய வேதனை வந்தது. எதை அவர்கள் பொய், இதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னானுவலோ அந்த வேதனை அவர்களை தேடி வந்தது. அந்த வேதனை அவர்களை அழித்து ஒழிப்பதற்காக, அவர்களை பஞ்சு பஞ்சாக ஆக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் தாலாவுடைய வேதனை வந்தது. அல்லாஹ்வுடைய வேதனையை எப்ப கண்ணால பார்த்தான்களோ, ஃபலம்மா ரஅவ் பஅஸனா, நம்முடைய வேதனையை எப்பொழுது பார்த்தார்களோ, அப்ப நம்புறாங்க. காலு ஆமன்னா பில்லாஹி வஹ்தா, அல்லாஹ் ஒருவனையே நாங்கள் ஈமான் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்படி சொன்னானுங்க. அல்லாஹ் அல்லாத வேற எந்த தெய்வமும் இல்லை, நாங்கள் மறுக்கிறோம் அதையெல்லாம். கஃபர்னா பிமா குன்னா பிஹி முஷ்ரிகீன், எதை கொண்டெல்லாம் சிறுக்கு செய்பவர்கள் சிறுக்கு செய்வார்களோ அதையெல்லாம் நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொன்னானுங்க. அல்லாவினுடைய வேதனையை கண்ணால் பார்க்கும் நேரத்திலே தௌபாவும் கபூல் ஆகாது, ஈமானும் கபூல் ஆகாது, இஸ்லாமும் கபூல் ஆகாது. எதுவாக இருந்தாலும் முன்னாலேயே ஈமானை ஏற்றுக்கணும். தௌபா செய்கிறது முன்னாலேயே தௌபா செய்யணும். அப்பத்தான் அல்லாஹ் கிட்ட கபூல். ஃபிரௌன் இருக்கிறானே, அவன் தண்ணியிலே மூழ்கடிக்கப்படுகின்ற போது அவனும் தான் சொன்னான், பனி இஸ்ராயீலுடைய அல்லாவை நான் ஈமான் கொள்கிறேன், அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் இல்லை, நான் இஸ்லாத்தை கபூல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபிரௌனும் தான் சொன்னான். அல்லாவின் புறத்தில் இருந்து அவனுக்கு சொல்லப்பட்டது, இப்ப ஈமான் கொள்வது எந்த லாபமும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. உலகத்தில் வாழ்கிற காலத்தில் ஹக்கை புரிஞ்சு உண்மையை தெரிஞ்சு நம்ம அல்லாவை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். பாவங்களுக்கு தௌபா செய்வதாக இருந்தாலும் அல்லாவுடைய வேதனை வருவதற்கு முன்னால் தௌபா செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதுக்கப்புறமேலே எல்லாம் தௌபாவுக்கோ ஈமான் கொள்வதற்கோ வாய்ப்பு கிடைப்பதே கிடையாது. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஃபிரௌனிகள் இருக்கிறாங்களே, இவங்க விஷயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பத்துவாவும் சாபமும் என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாவே இந்த ஃபிரௌனிகளினுடைய உள்ளத்தை நீ கடினமாக்கிவிடு, அதாபுன் அலீமை அவர்கள் பார்க்கிற வரையிலும் அவர்களுக்கு ஈமான் நசீபாக கூடாதுன்னு பத்துவா சாபம் கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் தண்ணியில் மூழ்க போகிற நேரம் வரைக்கும் பயப்பிள்ளைகளுக்கு எவனுக்குமே ஹக்கு புரியவே இல்லை. அதாபுன் அலீம் எப்போ கண்ணால் பார்த்தாங்களோ வேதனையை, அல்லாஹ்வுடைய வேதனையை கண்ணால் எப்போ பார்த்தானுங்களோ அப்போ அந்த நேரத்தில் நாங்களும் ஈமான் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இங்கேயும் அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்லி காட்டுகிறான். எப்போ அல்லாஹ்வுடைய வேதனையை கண்ணால் பார்த்து விடுவார்களோ அதுக்கப்புறம் ஈமானை கபூல் செய்வது அவர்களுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை, எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஃபலம் யகு யன்ஃபவுஹும் ஈமானுஹும் லம்மா ராவு பாசனா, நம்முடைய வேதனையை எப்போது அவர்கள் பார்த்து விடுவார்களோ அதுக்கப்புறம் அவர்களுடைய ஈமான் அவர்களுக்கு எந்த விதமான பலனும் கொடுக்கவே கொடுக்காது. இது அல்லாஹ்வினுடைய பொதுவான கட்டளை. எதுவாக இருந்தாலும் முன்னால அல்லாஹ்வுடைய வேதனையை பார்த்ததுக்கு அப்புறமேல எல்லாமே தான் தௌபா செய்வான், எல்லாருமே தான் ஈமான் கொள்வான். நீ எதுவாக இருந்தாலும் முன்னால் செய்யணும். அல்லாஹ்வுடைய வேதனையை பார்த்ததுக்கு அப்புறமேல செஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ்வுடைய வேதனையை பார்த்ததுக்கு அப்புறமேல எந்த தௌபாவும் கபூல் ஆகாது, எந்த ஈமானும் கபூல் ஆகாது. ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கின்றது, கர்கரா ஏற்படுவதற்கு முன்னால் தௌபா கபூல் ஆகும். கர்கராவுக்கு முன்னால் தான் கபூல், கர்கராவுக்கு பின்னால் தௌபா என்பது கபூல் இல்லை. அதாவது உயிர் போகிற நேரத்தில் உயிர் இருக்குதே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலட்டப்பட்டு அந்த உயிர் நெஞ்சிலே வந்து நிற்கும் போது, அது தொண்டை குழிக்கு வந்து சேருகின்ற போது, ஹுல்கூம் ஹல்கூமிலே வருகின்ற போது, அப்போ தான் கர்ரு கர்ருன்னு இழுத்துக்கிட்டு கிடக்கும். அப்போ அந்த நேரத்திலே மலக்குகள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பித்து விடுவார்கள். ஆகரத்துடைய விஷயங்கள் அவனுக்கு கண்ணுக்கு முன்னால் தெரிய ஆரம்பித்து விடும். அதுக்கு அப்புறமேல அல்லாஹ் மேரா தௌபா, அல்லாஹ் நான் தௌபா செய்கிறேன், அல்லாஹ் நான் ஈமான் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னால், போடா, இப்போ நீ ஈமான் கொண்டு என்ன பிரயோஜனம்? கோய் ஃபாயதா நஹி, கோய் ஃபாயதா நஹி, எந்த லாபமும் கிடையாது. எது செய்கிறதா இருந்தாலும் இந்த மறைவான விஷயங்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரிவதற்கு முன்னால் நாம் ஈமான் கொண்டால் மட்டும்தான் அது பிரயோஜனமாகும். அல்லாஹ் அதை தான் சொல்கிறான், சுன்னத்துல்லாஹி அல்லதி கத் ஹலத் ஃபீ இபாதி, தன்னுடைய சென்றுவிட்ட அடியார்களிலே அல்லாஹ்வினுடைய நடைமுறை, அல்லாஹ்வுடைய சுன்னத் இதுதான். இதுதான். என்னங்க, அவன் தான் ஈமானை ஏற்றுக்கிட்டானுங்க, அவன் தான் தௌபா செஞ்சானுங்க அப்படின்னா அதெல்லாம் ஏற்றுக்கப்படாதுப்பா. இது அல்லாஹ்வுடைய பழக்கம், இதுதான் அல்லாஹ்வுடைய சுன்னத்து, அதுதான் சுன்னத்தல்லாஹ் இல்லத்தி கதுஹலத் ஃபீ இபாதி. இவ்வளவு தெளிவாக குரான்ல சொல்லப்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் மேலே கெஞ்சினாலும் கதறினாலும் ஒன்றும் வேலைக்கு நடக்காது. அதனால தான் அல்லாஹ் கடைசியாக முடிக்கும்போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சொல்லுகிறான் அப்படின்னா, வஹசிர ஹுனாலிகல் காஃபிரூன், அந்த நேரத்தில் காஃபிர்கள் எல்லாம் நஷ்டமடைவார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். யார் யாரெல்லாம் நிராகரித்தார்களோ, குஃப்ரு செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக, நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.